ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். எங்கள் அக்காவுக்கு வந்துட்டு எங்கள் அக்கா வீட்டில் எங்கள் அக்கா பசங்களுக்கு காது குத்த போகிறாங்க. நீங்கள் வந்துட்டு வீடியோவில் பார்த்துருப்பீங்க, பத்திரிக்கை அடித்து அப்புறம் கொடுத்த வீடியோ எல்லாமே பார்த்துருப்பீங்க. இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது அக்கா வீட்டு காது குத்துக்கு. அதுக்கு எல்லாருக்கும் வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு அப்புறம் செய்முறை செய்கிறவங்களுக்கு வச்சு கொடுக்குறதுக்கு எல்லாருக்குமே ட்ரெஸ் எடுத்து வந்தாச்சு. எடுத்த வீடியோ பார்த்துருப்பீங்க. ஆனால் யார் யாருக்கு என்னென்ன ட்ரெஸ் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பார்க்கல. இந்த வீடியோவில் வந்துட்டு யார் யாருக்கு என்னென்ன ட்ரெஸ் எடுத்துருக்கோங்கிறத தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க பார்ப்போம். பார்ப்போமா?
இப்போ அவங்கள்ட்ட கொடுத்துறேன்.
ஃபர்ஸ்ட் வந்து எங்க சரியா காட்டிக்குவோம்.
எடுத்த ட்ரெஸ் எல்லாம் பார்த்துருப்பாங்க, மொத்தமாக காமிக்கலை.
ம் மொத்தமாக
ஃபர்ஸ்ட் வந்து எங்க 3 பேருக்கும் வந்து மேட்சிங்கா இருக்கட்டும்னு இப்ப லேட்டஸ்ட் மாடல் வந்து ஜோதிகா சாரி.
மாமா மகேப்பா அந்த பேக் எடுத்துட்டாங்க.
அப்படி உட்காரட்டும். சரி, அன்னைக்கு காமிச்சது இது ஒன்றா பிரியா?
சேம் தான், ஒண்ணுமே மாற்றம் கிடையாது.
இது என்ன இது?
அது மடிப்புல அப்படிதான் வரும்.
ஓகேவா?
வேணா மாத்திக்கலாம், மாத்திக்கலாம்.
ம் ட்ரௌசர் போட்டுக்கோ.
இந்தாங்க, நீங்க ஒண்ணு ஓபன் பண்ணி போடுங்க.
எல்லாருமே ஓப்பன் பண்ணி போடணும்.
3 பேருக்கு எடுத்தது அப்புறம் 3 பேர் தானே போட்டு காட்டணும்.
நாங்கள் 3 பேரும் சேமா.
ஆனால் அன்றைக்கி பார்க்கும்போது கொஞ்சம் கருப்பாக இருந்துச்சு நல்லா.
இது வந்துட்டு எங்கள் அக்கா நாத்தனார் வீட்டுக்காரவங்க, எங்கள் மாமாவுக்கு, எங்கள் அப்பா, அப்புறம் எங்கள் அக்காவோட மாமனார் எல்லாருக்கும் ஒரே மாதிரியே வந்துட்டு சட்டை எடுத்தாச்சு. இந்த சட்டைக்கு பேர் என்னன்னா
கதிர் சட்டை.
கதிர் சட்டை
ஆமாம், ஒயிட்டு எல்லாருக்கும் ஒரே மாதிரி.
கதர் சட்டைன்னு சொல்லுவோம்ல, அந்த சட்டை தான். எல்லாருக்கும் ஒரே மாதிரி எடுத்தாச்சு. ஏன்னா ஃபங்க்ஷனுக்கு போட்டுக்கிறதுக்கு நீட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரே மாதிரியே கதர் சட்டை எடுத்தாச்சு. எல்லாருக்கும் காமனாகவே ஒயிட் வேஸ்ட் எடுத்தாச்சு. எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் அக்கா மாமனாருக்கும் வந்துட்டு அவங்க வந்து இந்த கட்சியில் இது பண்ணுறதுனால இந்த அதிமுக வேஸ்ட் எடுத்தாச்சு.
பிளாக்.
இந்த எங்கள் அப்பா இந்த வேஷ்டி தான் கட்டுவாங்க.
அது எங்கள் அப்பாவுக்கு மட்டும், எங்கள் அப்பாவுக்கு மட்டும்தான் எடுத்துருக்கு.
அப்படியா? இது எல்லாருக்கும் இந்த மாதிரி எடுத்தாச்சு காமனாகவே ஒயிட் கலரில்.
ம்.
இந்த 2 ஷர்ட் அண்ணனுக்கா?
இது மகியப்பாவுக்கு. இது மூணு மகியப்பாவுக்கு மாற்று சட்டை.
இது இந்த 3 சட்டையும் வந்துட்டு எங்கள் அக்கா வீட்டுக்காரவங்களுக்கு வந்து மாத்துக்கு சட்டை இல்லைன்ட்டு எங்கள் அக்கா சேர்த்தே அப்படியே எடுத்தாச்சு. இந்த சட்டை தான்.
பில் கம்மி பண்றாங்களாம்.
இல்லைன்னா எங்கே கம்மி பண்ணாங்க?
அதெல்லாம் கம்மியாகலை, ஒரே இதுதான். சரி, எடுக்கிறப்பே சேர்த்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு.
ஆமாம்
அதெல்லாம் வேஸ்ட்டு. இதெல்லாம் வந்து செய்முறை செய்கிறவங்களுக்கு
இன்னைக்கு அவங்கவுங்கள்ட்ட அப்படியே கொடுத்து விட்ருவோம்.
இதுல என்ன இருக்கு?
கொடுத்து விட்டுருவோம், முன்னாடியே தச்சிருவாங்க.
அதெல்லாம்
ஆமாம் ஆமாம். ஏன்னா ஃபங்க்ஷன் முன்னே கொடுத்தா அவங்க அதை ஃபங்க்ஷன் போட்டு வருவாங்கள்ல.
ஆமாம், இங்கே தள்ளுக்கா.
இந்தாங்க.
ஜென்ஸுக்கு வந்துட்டு அவ்வளவுதான். எல்லாருக்கும் காமனாக வந்துட்டு வெள்ளை வேஷ்டி இது மாதிரி சட்டை எடுத்தாச்சு. இன்னும் எங்கள் அண்ணனுக்கு, எங்கள் அக்கா வீட்டுக்காரவங்களுக்கு, அப்புறம் எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு 3 பேருக்கும் நான் எடுக்கலை. அவங்க தனியாக போயிட்டு எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அதனால அவங்க 3 பேருக்கும் நான் எடுக்கலை. பாக்கி எல்லாருக்கும் எடுத்தாச்சு.
இது
இது வந்துட்டு எங்க அக்கா நாத்தனார் வீட்டுக்காரவங்க,
பையன்.
பையனுக்கு.
நாத்தனார் பையனுக்கு இந்த ட்ரெஸ், இந்த ஃபேண்ட் ஷர்ட் வந்து எங்க அக்கா நாத்தனார் பையனுக்கு எடுத்தது.
ஆமாம்.
எல்லாருக்கும் முன்கூட்டியே வச்சு இதெல்லாம் கொடுத்துருவோம். ஏன்னா இப்பயே கொடுத்துட்டோம்னா காது குத்து அன்னைக்கு எல்லாருமே அதே புது ட்ரெஸ்ஸே போட்டு வந்துருவாங்க அப்படின்றதுக்காக.
நல்லா தான் இருக்காங்க.
இது வந்து எங்க அக்காவோட நாத்தனாருக்கு, பாப்பாவோட அத்தை, இவங்களுக்கு அத்தைக்கு எடுத்தது. அவங்க வந்து அவங்களே இந்த புடவை வந்து செலக்ட் பண்ணிக்கிட்டாங்க, அவங்களுக்கு இந்த புடவை பிடிச்சிருக்குன்ட்டு. இது அவங்களுக்கு
சேமா எங்களோட சேமா எடுக்கலான்னதுக்கு எனக்கு அது மடிப்பு வராது அனிதா, பட்டை போட வராது, இதுதான் வரும் அப்படின்னுட்டு வேணான்ட்டாங்க.
அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டாங்க. நாங்கள் 4 பேரும் சேமாக எடுத்துக்கலான்னு தான் இருந்தோம். அவங்களுக்கு இது பிடிச்சிருந்ததுனால அவங்க எடுத்துக்கிட்டாங்க.
இதை சொல்லு.
இது வந்துட்டு இது தாய் மாமா ஒய்ஃபுக்கு எடுத்தது தான்.
மாமன்
நாங்கள் 3 பேரும் இதை எடுத்துக்கிட்டோம். இது வந்து எங்கள் தம்பி ஒய்ஃபுக்கு ஷியாமலாவுக்கு வந்துட்டு இந்த சாரீ எடுத்தது. ஃபோட்டோவில் அமுச்சு விட்டோம் வாட்ஸ்அப்பில். இந்த கலர் பிடிச்சிருந்துச்சு. இது காட்டன் சாரீ தான். இந்த சாரீ எடுத்தாச்சு.
ஆமாம்மா, இது
இது வந்துட்டு இது அடிஷ்னலாக காட்டன் சாரீ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இது அடிஷ்னலாக எடுத்தது.
இதை சொல்லி விடு.
இந்த மாதிரி இன்னொரு ரெண்டு சாரி.
3 இருக்கு பாரு.
அம்மாவுக்கு சொல்லிட்டு அப்புறம் சொல்லுவோம். அம்மாவுக்கும் உங்க மாமியாருக்கும்
சரி.
அண்ணா, இந்த ப்ளூ கலர் இன்னொன்னு இருக்கு பாருங்க, எடுங்க.
ம்
சொல்லு பிரியா, நீ சொல்லு பிரியா.
ம் சொல்லு சொல்லியா.
நான் அதான் அன்னைக்கே நான் சொன்னேன்.
எங்கள் அம்மாவுக்கு தான் கல்யாணம் வேண்டியிருக்கும் முடியாது.
இந்த சாரி பார்த்தீங்கன்னா வந்து அத்தைக்கும் இவங்க மாமியார் அம்மா அவங்க ரெண்டு பேருக்கும் எடுத்த சாரி. ரெண்டு பேரும் வந்து நாங்க எப்படி மூணு பேரும் மேட்சிங்கா இருக்கோம், அது மாதிரி சம்பந்தியும் சம்பந்தியும் மேட்சிங்கா இருக்கட்டும்னு சேம் கலர் சேம் டிசைன்.
மேட்சா இருக்க வராங்க. 2 பேரும் பட்டு சாரி தான் எடுத்தோம்.
ஆமா,
என் அம்மாவும் பட்டு சாரி அவ்வளோவா கட்ட மாட்டேது. இங்கே அக்காவோட மாமியாரும் அவ்வளோவா பட்டு சாரி வேணான்ட்டாங்க 2 பேருமே. அவங்க அடிக்கடி கட்டிக்கிற மாதிரி இருக்கட்டும்ன்ட்டு இது புதுசாக வந்த டிசைனா அப்படியே இதை எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு இதை எடுத்தாச்சு.
வெயிட்லெஸ். ஆனா
வெயிட்லெஸ்ஸாக இருக்கா, அவங்களுக்கு கட்டிக்கிறதுக்கு வயசானவங்களுக்கு ஈஸியாக இருக்கும்ன்ட்டு இது எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் அக்கா மாமியாருக்கும் இந்த சாரி. அடுத்து எடுக்கா அந்த புடவை எடுங்க அம்மா.
இந்த இதை சொல்லு.
இது ஃபர்ஸ்ட் இதை ஃபினிஷ் பண்ணிடு.
ம்
ம்.
அதையும் ஒரு சாரி நீ வச்சுக்கோ.
அதான் இங்கிட்டு வாங்க.
இது வந்துட்டு சூப்பராக இருக்கு பாருங்க. இது காட்டன் சாரி தான். சூப்பராக பட்டை விழும் போல நல்லா இருக்கு இந்த சாரி. இது 3 வந்துட்டு இது யாருக்காக எடுத்ததுன்னா எங்கள் அக்காவோட கொழுந்தனார் ஒய்ஃபுக்கு 3 பேருக்கு வந்துட்டு கொழுந்தனார் ஒய்ஃபு அப்புறம் கொழுந்தனார் பொண்ணுக்கு 3 பேருக்கும் இந்த சாரி எடுத்தது. ஒரே டிசைன் தான், கலர் மட்டும் உள்ளதை எடுங்க அம்மா.
அந்த வாயில் புடவை இருக்கு.
அது நான் சொல்கிறேன்.
இது வந்துட்டு அந்த வாயில் புடவை வந்து எங்கள் அம்மாச்சிக்கு நீங்கள் வீடியோல எல்லாம் பார்த்துருப்பீங்களே, எங்கள் அம்மாச்சிக்காக இந்த வாயில் புடவை எடுத்தோம். ரொம்ப நேரம் எங்கள் அம்மாச்சிக்கு தேடுனா பிரியா, ஏன்னா எல்லா கலர், ஏன்னா நிறைய வாயில் புடவை வச்சிருக்கறதுனால எல்லா கலர்லையும் இருக்கு இருக்குன்னு சொல்லிட்டு இதுதான் அழுக்குப்பட்டா தெரியாதுன்னு இந்த கலர்ல பிரியா தான் செலக்ட் பண்ணா.
ஆனா கடையில பாக்குறப்போ ரொம்ப டல்லா தெரிஞ்சுச்சு.
டல்லா தெரிஞ்சது, இப்போ போயிட்டா தெரியுது.
இப்போ பிரைட்டா தெரியுது.
இது ரெண்டு வாயில் புடவை.
ரெண்டு வாயில் புடவை. இது வந்துட்டு
இது வந்து என்னோட மாமியார், பெரிய மாமியாருக்கு, வயசானவங்க, அதனால இது எடுத்தது.
வாயில் புடவை. இது வந்துட்டு அக்காவோட
அவங்க ஓப்படியா.
ஓப்படியார். அவங்க எனக்கு வாயில் புடவை வேணும் அப்படின்ட்டு அவங்க இதை எடுத்துக்கிட்டாங்க.
ஓப்படியாருக்கு எடுத்தது. ஆமாம், அவங்க எடுத்தாச்சு. அதை எடுங்க அம்மா. இந்த புடவை வந்துட்டு
இதுவும் இதுவும்
இந்த மாடல்
இது அழகா இருக்கு இல்லையா? இது வந்துட்டு இந்த சாரி கிரேப் சில்க்கு. இது வந்து செய்முறைக்கு வச்சு கொடுக்கறதுக்கு இந்த சாரி தான் எடுத்திருக்கோம். எங்கள் அண்ணன் கல்யாணத்துக்கும் இந்த மாதிரி தான் வச்சு கொடுத்தோம். நம்ம வச்சு கொடுக்குறதுனால
ஒரு நாலஞ்சு தோலில் போடும். ஆமாம், போடுக்கா.
வச்சு கொடுக்கறதுக்கு வந்துட்டு கொஞ்சம் நல்லதாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் இந்த புடவை எடுத்தது.
வேணும். காலையில்.
எல்லாத்தையும் பிரிக்கிறீங்களா?
ஏன் பிரிச்சு உள்ளே மடித்து அடிக்க போகிறீங்க, அவ்வளோதான்.
இதே மாதிரி தான் வச்சு கொடுக்குறவங்க எல்லாருக்கும்.
இன்னொரு தோல் ஒன்று போடுக்கா.
அந்த ஆரஞ்சு போட்டுக்கக்கா.
இல்லையா?
ஆ போடுங்க.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கலர் டம்மியா இருக்கிறத விட டார்க் கலர் தான் எதிர்பார்ப்பாங்க.
டார்க்காக இருக்கிறதா முடிப்பாங்க. நாங்கள் இதுவுமே பார்த்து பார்த்து தான் செலக்ட் பண்ணோம். ஏன்னா வந்துட்டு வச்சு கொடுக்குறத வந்து சில பேர் கட்டாமல் நல்லா இல்லைன்னு கட்டாமல் விட்டுருவாங்களா. ஆனால் நம்ம அப்படி இருக்கக்கூடாதுன்ட்டு எல்லா சேரீயுமே பார்த்து பார்த்து தான் நமக்கு ரஃபீஸ்க்கு எப்படி எடுத்து கட்டுவோம் அது மாதிரி பார்த்து பார்த்து தான் எடுத்தோம் எல்லா புடவையுமே.
இது நல்லா இருக்கு. இது
ம்
இது எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ம் வச்சு கொடுக்கறதுக்கு எல்லாருக்குமே இந்த புடவை
இது நல்லா இருக்கு.
ட்ரெஸ் கடை தான் ஓப்பன் பண்ணுவோமா?
தான். ஆ
ட்ரெஸ் கடை தான் ஓப்பன் பண்ணுவோமா?
ட்ரெஸ்ஸு கடை போட மாட்டாங்க. இந்த சேரீலாம் வச்சு கொடுக்கறதுக்கு.
ஆமாம்,
அப்புறம் வந்து பிள்ளைகளுக்கான ட்ரெஸ்ஸு, பிள்ளைகளுக்கு வந்துட்டு லெஹங்கா தான் எடுத்திருக்கு.
இதான் அவள் பிள்ளைய பாருங்க போங்க.
காது குத்துக்கு வந்து லெஹங்கா மாடலில் அவங்களுக்கு எடுத்திருக்கு. இதுதான் எங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்காக எடுத்த ட்ரெஸ்ஸு. அப்புறம் வந்துட்டு அது சுடிதார் வந்து எங்கள் அக்காவோட கொழுந்தனார் பொண்ணுங்களுக்கு வந்து சுடிதார் எடுத்தாச்சு. அவங்க சேரீ கட்ட மாட்டாங்கங்கிறனால சுடிதார் எடுத்தாச்சு. அப்புறம் அதுலேயே வந்து பிரியாவுக்கு 2 நைட்டி எடுத்தாச்சு. அவ்வளோதான். அப்புறம் வந்துட்டு நாங்கள் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகிறோம். எங்கள் வீட்டுக்காரங்க வண்டியில் போகிறப்ப என்ன சொல்கிறாங்க, என்னது தாய்மாமா பொண்டாட்டிக்கும் அதே ரேட்டில் ட்ரெஸ்ஸு, உனக்கும் அதே ரேட்டில் ட்ரெஸ்ஸா? ஏன்னா வந்துட்டு இது எங்கள் 3 பேருக்கும் ஒரே ரேட்டில் எடுத்திருக்கோமா. உங்கள் அக்கா கிட்ட சொல்லி பிரியாவுக்கு வந்து காஸ்ட்லியாக ட்ரெஸ் எடுக்க சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் அதான் எங்கள் அக்காட்ட சொன்னேன். எங்கள் அக்கா வந்துட்டு இல்லை சொல்ல வேணாம்ல,
அது நல்லா தான் இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஏன் எடுத்துக்குவோம், எடுத்து தரேன்டி.
வேண்டாம் வேணாம்.
சொன்னாங்க.
ம்
நான் ஃபோன் பண்ணி எனக்கு சொன்னாங்க, பிரியா பிரியா நான் உனக்கு வந்து புடவை வந்து கம்மியா எடுத்துட்டேன், என்ன இன்னும் கொஞ்சம் காஸ்ட்லியா நான் உனக்கு வந்து அதுக்கப்புறம் எடுத்து தரேன், நான் அதை பெருசாவே
ம் ம்
அதுக்கு இன்னைக்கு கூட எடுத்துக்கலான்னு தான் நினச்சேன், டைம் இல்லை.
எடுத்துக்கலக்கா.
டைம் இல்லை எனக்கு.
சரி அப்புறம் எடுத்துக்கோன்ட்டு வந்துட்டேன்.
இதுதான் எல்லாருக்கும் உள்ள ட்ரெஸ்ஸு. இது வந்துட்டு இப்போ எல்லாருக்கும் இன்னைக்கு வந்து செய்முறைக்கு உள்ளதை மட்டும் வச்சுட்டு பாக்கி நெருங்கின சொந்தக்காரவங்க எல்லாருக்கும் ட்ரெஸ்ஸை முன்னாடியே கொடுத்துட்றது. ஏன்னா அப்போ தான் இப்போ இன்னும் ஒரு வாரம் இருக்குது, அதுக்குள்ளே தச்சு காது குத்தி அன்னைக்கே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே கொடுக்க போகிறோம். இப்போ அதுக்காக தான் எல்லாத்தையும் எடுத்து அவங்க எல்லாருக்கும் கொடுத்து விட்டுறலாம்.
பேக் பண்ணி கொடுத்துர்லான்னு இருக்கோம்.
இன்னைக்கு ஈவினிங் கொடுத்து விட்டுறலாம்.
பாக்ஸ்
ம் அப்புறம் ட்ரெஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்க.
கமெண்ட்ஸில் சொல்லுங்க. இந்த இது பிரியாவோட திங்ஸ் இதில் தனியாக வையாம.
இப்படி தானே வைக்கணும். எங்கள் அக்கா பசங்க காது குத்துக்கு வந்து நாங்கள் எடுத்த ட்ரெஸ்ஸு இதுதான். இந்த ட்ரெஸ் எல்லாருமே உங்கள்கிட்ட காமிச்சிருக்கோம். எங்களுக்கு எடுத்த ட்ரெஸ்ஸு அப்புறம் வச்சு கொடுக்குறதுக்குள்ள ட்ரெஸ் எல்லாம் காமிச்சிருக்கோம். ட்ரெஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எங்கள் ட்ரெஸ்ஸும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இனிமேல் தான் ஜாக்கெட் வந்து ஸ்டிச் பண்ணணும். எல்லா ட்ரெஸ்ஸும் அப்படியே எடுத்து வச்சுருக்கோம். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் எங்கள் அக்கா வீட்டு காது குத்து எப்போனா பிப்ரவரி 26ஆம் தேதி தான் காது குத்து அக்கா பசங்களுக்கு. கண்டிப்பாக நீங்கள் நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருமே கண்டிப்பாக வரணும்னு கேட்டுக்கிறேன். அந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய். இந்த வீடியோ வந்துட்டு எங்கள் அக்கா புது வீட்டில் வச்சு எடுக்கிற மாதிரி இருக்கு.
ஆ.
நல்லா இருக்குல்ல? அங்கே எல்லாமே பெயிண்ட் அடிச்சனால எல்லா ஜாமானும் எடுத்துருந்துச்சு. அதனால நாங்கள் இங்கே புது வீட்டில் வச்சு தான் இப்போ நாங்கள் எல்லாத்தையும் உங்கள்கிட்ட காமிச்சிட்டு இருக்கோம்.
ஏம்மா?
சரி, ஓகே, எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம்.
சரி, ஓகே.
வேஸ்ட்டை கழட்டி விட்டு.